அர்த்த பிரகடனால் ஏற்படும் தசவாயுக்கள் 10. தசவாயுக தசம் என்பது 10, 10 வாயுக்கள். அர்த்த பிரகடனின் 10 வாயுக்கள். 1 பிராணன், 2வது அபானன், 3வது உதானன், 4வது சமானன், 5வது வியானன், 6வது நாகன், 6வது நாகன், 7வது கூர்மன், 8வது கிருகரன், 9வது தேவதத்தன், 10வது தனஞ்சயன். puthan பகவானுடைய அர்த்த பிரகடன் என்று சொல்லக்கூடிய இந்த 10 தசவாய்க்களுடைய கணக்கு. சரி, பிராணன். இப்போ ஃபர்ஸ்ட் பிராணனுடைய செயல்பாடு, இந்த காற்று தத்துவம் எதன் மூலியமாக செயல்படுகிறதுன்றதை பார்க்கலாம். இப்ப நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று எதன் வழியாக போய் எதன் வழியாக வருகிறது தெரியுமா? நம்முடைய சுவாசிக்கக்கூடிய காற்று நாசி வழியாக போய் இருதயத்துக்கு போய் மீண்டும் இருதயத்துக்கு வருகிறது. அப்ப நம்முடைய உயிர் இருதயமும் நம்முடைய நுரையீரலும் இயங்குவதற்கு உண்டான வாயு இந்த பிராணன் என்று சொல்லக்கூடிய வாயு. இந்த பிராணன் உடம்பில் கீழிருந்து மேல் நோக்கி வரக்கூடிய வாயு. அதாவது கீழிருந்துனா மூல ஆதாரத்தில் இருந்து கீழிருந்து மேல் நோக்கி வரக்கூடிய வாயு. மூல ஆதாரம், நம்முடைய மூல ஆதாரத்திலிருந்து கீழிருந்து மேலே உருவாகி இருதயத்தின் வழியாக சென்று நாசி சுவாரத்தின் வழியாக வரக்கூடிய வாயு தான் பிராண வாயு. அதாவது இந்த வாயு மூலாதாரத்திலிருந்து இருதயத்திலிருந்து நாசி வழியாக வரக்கூடிய வாயு தான் தாகத்தையும் நமக்கு உடம்புக்கு தேவையான நீரையும் பசியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாயு இந்த பிராணனன். மூல ஆதாரம்னா தெரியும், அதுக்கு ஒரு தனியாக விளக்கம் சொல்றமா வேண்டியதில்லை. மூல ஆதாரத்திலிருந்து இருதயம் வழியாக கீழ் நோக்கி, கீழ் இருந்து மேல் நோக்கி உருவாகக்கூடிய வரக்கூடிய வாயு. அந்த வாயு நமக்கு வரக்கூடிய பசியையும் தாகத்தையும் குறைப்பு வந்து சொல்லக்கூடியது. அப்ப இந்த பிராணனன் குறைந்தால் தாகம் குறையும், பசி எடுக்காது, உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான ஜீவ ஆதாரம் கிடையாது. அப்ப பிராணன் குறையும் பொழுது பசி தாகம் குறையும். பசி தாகம் குறைந்தால் உடலில் இருக்கக்கூடிய இம்யூனிட்டி குறையும். இம்யூனிட்டி குறைந்தால் பலம் குறையும். பலம் குறைந்தால் நோய் அதிகரிக்கும். அடுத்து அபானன். இந்த அபானன் மேலிருந்து கீழ் நோக்கி செல்லக்கூடிய காற்று. இது நல்ல காற்று. உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை, அது உப்பு நீரோ அல்லது நீர்க்கிருமிகளோ அல்லது கழிவுகளோ, இதை வெளியேற்றக்கூடிய வாயு. மேல் நோக்கி, மேலிருந்து கீழ் நோக்கி வரக்கூடிய வாயு. இது உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளை, அதாவது கீழ் நோக்கி தள்ளும், மேல இருந்து கீழ் நோக்கி தள்ளும். நம்முடைய உணவுலேருந்து ஜீரணமாகக்கூடிய, அதாவது சிறுநீரகம், நீர்க்கழிவுகள், மலக்கழிவுகள். நம்ம பெரும்பாலும் இதுல கழிவுகள்னு சொல்லும் போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்குண்டான அமைப்புகள் கூட, மாதவிடாய், அதுபோக என்ன கேட்டீங்கன்னா இந்த சில சில விதமான கட்டிகள், உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய சில கட்டி இருக்கும். சில பேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா புண்ணு மாதிரி ஆயிரும். இல்லாட்டா வந்து சில பேத்துக்கு முள்ளு குத்துச்சுன்னா முள்ளு போயிருக்கும், அப்படி அமுத்தும் போது வெளியே வரும். அடிபட்டு போய் ரத்தக்கட்டு வந்தாலும் அது வெளியேற்றக்கூடியது. அந்த அப்படி அனைத்து விதமான உள்ளிருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வாயு இந்த அபானன். இது தூய்மையான காற்று. இந்த காற்று மிக மிக நல்ல காற்று. ஆனால் தூமன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தோடு இந்த அபானன் puthan வந்து அபானனாக மாறி தூமனோடு சேரும் பொழுது அது விஷமாக மாறிவிடும். அர்த்த பிரகடன் அபானன் என்ற பொறுப்பில் இருந்து தூமன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்தோடு இணைந்தால் அது விஷமாக மாறிவிடும். அதுதான் ஃபுட் பாய்சனு. அங்கங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா கேன்சர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகளுக்கு உண்டானது இந்த அபானனும் தூமனும் சேர்ந்து வரக்கூடியது கேன்சர். இந்த மாதிரி சில சில இருதய அடைப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அமைப்பு என்பதை மருத்துவ ஜோதிடத்தில் இந்த தசவாயுக்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் அர்த்த பிரகடனம் சொல்லியிருக்கிறார்கள். பெரும்பாலும் ஃபுட் பாய்சனுக்கு முக்கியமான மூல காரணமே அதுதான். ஃபுட் பாய்சன், உடம்புல வந்து பாத்தீங்கன்னா கழிவு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான காற்று, இது பூராமே இதுதான் கணக்கு. இந்த உடம்புல கழிவுகள் வெளியேறாத இருக்க பட்சத்துல நம்முடைய தோல் பகுதியில வரக்கூடிய அந்த அடுக்கு பகுதியில கிருமிகள் உருவாகிறது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, அதாவது என்ன கேட்டா படர்தாமரை, இந்த பத்து அரிக்கிறது, அதுபோக இந்த வெரிகோஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், இது பூராமே இந்த அபானன் என்று சொல்லக்கூடிய வாயு இந்த தூமன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடு சேரும் பொழுது அது அசுத்த காற்றாக மாறி விஷமாக மாறி எந்த பகுதியில் வந்து மென்மையான உடல் பகுதி இருக்கிறதோ அந்த பகுதியில் வந்து வந்து உட்கார்ந்துக்கிறோம். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா படர் தாமரை, அலர்ஜி மாதிரி இருக்கிறது. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெரிகோஸ் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, இது பூராமே அசுத்தமான அபானன் என்று சொல்லக்கூடிய விஷயம். அபானன் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான கணக்கு. இதுல மருத்துவத்திற்கு மிகச்சிறந்த சித்த மருத்துவர்கள், பரம்பரை மருத்துவர்கள் இந்த உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை அபானன் என்று சொல்லக்கூடிய ஒரு முறையில வந்து தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை யதார்த்தமாக வெளியேற்றுவதற்கு ஒரு முறையை கையாள்வார்கள். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குளிக்கிறதுக்கு முன்னாடி வாய் நிறைய தண்ணியை ஊத்திக்கிறணும். தண்ணியை குடிக்கிற வரைக்கும் அந்த தண்ணியை வெளியே கொப்பளிக்காம கீழே துப்பாம இருந்து குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை துப்பும் போது நம்ம இந்த மேலிருந்து உள்ளே வரக்கூடிய காற்றினுடைய அடர்த்தி உள்ளே இருக்கக்கூடிய கழிவு பொருட்களை வெளியேற்றிவிடும் என்பதுல வந்து மருத்துவத்தில் மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. அப்ப உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், மலக்கழிவுகள் வெளியே போகல, நீர்க்கழிவுகள் வெளியே போகல அப்படின்னு சொன்னா, அதாவது மருத்துவத்துல இந்த அபானன் என்று சொல்லக்கூடிய விஷயத்திற்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி வாய் முழுக்க வாயில வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு குளிச்சு முடிக்கிற வரைக்கும் அதை வெளியிடாம கழிச்சு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதை தொப்பிட்டீங்கன்னா உடம்புல உள்ள கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக கழிவுகள் வெளியேற விட்டாலும் வெளியேறும். இதுதான் அபான வாயு என்று சொல்லக்கூடிய வாயுவினுடைய தன்மை. அதாவது உடம்புல இந்த அபானனுக்கு உண்டான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உடம்புல எந்த விதமான விஷயம் இருந்தாலும் சரி, வயிறு எரியுது, அல்லது அடிபட்டு போய் வலிக்குது, இல்ல கை உள்ள முறிஞ்சு போச்சு, இந்த மாதிரி உடம்பில் ஏற்படக்கூடிய விஷயத்தை இந்த அபான வாயு தான் ஒரு விதமான சமீட்சையாக மூளைக்கு கொண்டேயே செலுத்துபவன் அவனே. மேல் நோக்கி கீழே வந்தாலும் பழையபடி கீழ் நோக்கி மேலே வரக்கூடிய விஷயங்களுக்கு இந்த மூளைக்கு சமீட்சையை அனுப்புபவனும் இந்த அபான வாயு என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு தூய்மையான காற்று என்பதை மறந்துடாதீங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா தலைவலி வர்றது, டென்ஷன், அடிக்கடி டென்ஷன் ஆகுறது, இது பூராமே இந்த அபான வாயுவினுடைய குறைபாடுகள் தான் என்பதுல எந்த விதமான எல்லளவும் மாற்றமில்லை. அதாவது உடம்பில் இருக்கக்கூடிய எந்த விதமான வலியையோ பசியையோ தாகத்தையோ துக்கத்தையோ அனைத்து விதமான விஷயையும் நம்முடைய மூளைக்கு ஒரு சம்பவம் அசம்பாவிதம் நடக்கும் போது ஒரு ஏற்ற மாதிரி ஒருத்தர் வர்றா, திடீர்னு டக்குன்னு சுதாரிக்கிறது, ஒரு சில விதமான செயல்பாடுகளை சுதாரிப்பது, நம்முடைய உடம்பு உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம மூளைக்கு சென்று நம்முடைய உடலை வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு தெளிவா வச்சிருக்கக்கூடிய விஷயத்தை சொல்வது யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அபானன் என்ற வாயு. இது இந்த காற்று அபானன் என்ற வாயு உடம்பில் இருக்கக்கூடிய இரத்த அணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடியது. ஹார்மோன்கள், உடம்பில் இருக்கக்கூடிய ஹார்மோன்கள், அந்த உடம்பு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குது, இரத்த அணுக்களுடைய தன்மை என்ன அப்படின்றதை வந்து ஹார்மோன்களை உற்பத்தி செய்யக்கூடிய வாயு இந்த அபானன் என்று சொல்லக்கூடிய வாயு. ஹார்மோன்கள்னா என்ன? உணர்ச்சி, நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் உடம்புல இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, இது பூரா ஹார்மோன்களுடைய கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இது பூரா யாருடைய வாயு அப்படின்னு கேட்டீங்கன்னா அபானன் என்று சொல்லக்கூடிய வாயுவினுடைய கணக்கு. அதுபோக இந்த வாயு உடம்பு பகுதியில் அதிகமாக தங்கிருச்சுன்னா ஒரு தேவையில்லாத ஒரு பொய் வலியை ஏற்படுத்தும். இப்ப குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாய் கருவுற்றிருக்கக்கூடிய தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு பிரசவ டயத்தை தாண்டி ஒரு 5 மாசத்துலயோ ஒரு 7 மாசத்துலயோ அல்லது 8 மாசத்துலயோ திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வலிக்கு. பெண்களுக்கு மட்டும்தான் தெரியாது, வேற யாருக்கும் தெரியாது. ஒரு வலி, பிரசவ வலி வருது தெரியுமா பெண்களுக்கு? அதற்கு பேரு வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து சூட்டு வலின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த அபானன் என்று சொல்லக்கூடிய வாயு அதிகபட்சமாக கர்ப்பம் தரித்திருக்கக்கூடிய பெண்களுக்கோ அல்லது அதிகமான உணவு உண்டவர்களுக்கோ இந்த அபானன் வாயு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு விதமான வலியையும் ஒரு விதமான ஒரு உடம்பை வந்து இறுக்கத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை. இதற்கு பேர் சூட்டு வலி என்று சொல்ல உண்டு. இது கர்ப்பம் தரித்தவர்களுக்கு அதிகபட்சமாக ஏற்படுவது உண்டு. அபானன் அதிகமானால் ஒரு பொய் தோற்றமான ஒரு சூடு, அதாவது வெப்ப வலியை ஏற்படுத்தும். அதுபோக இந்த அபானன் என்று வாய்வு யாருக்கு குறைவா இருக்கக்கூடிய பெண்கள், கர்ப்பம் தரித்த பெண்களுக்கு மட்டும்தான் சிசேரியன் நடக்கும். சிசேரியன் யாருக்கு நடக்கும் என்று கேட்டீங்கன்னா ஒரு அபான வாய்வு ஒரு கருவுற்றுக்கக்கூடிய பெண்ணுக்கு குறைவாக இருந்தால் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் சிசேரியன் நடக்கும். இன்னைக்கு மருத்துவத்தில் எல்லாமே சிசேரியன் பண்ணிட்டாங்க. ஏன் இந்த அபானன் குறையுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெண்களுக்கு சிசேரியன் அபானன் வாயு குறைவாக உள்ளவர்களுக்கு, பெண்களுக்கு, கருவுற்ற பெண்களுக்கு சிசேரியன் நடக்கும். அபான வாயு சரியாக உள்ளவருக்கு சுகப்பிரசவம் நடக்கும். இது அபான வாயுவினுடைய தசவாய்களுடைய இரண்டாவது சமாச்சாரத்துக்குண்டான கணக்கு. அபான வாயு குறைவானால் மூலம் ஃபிட்சில்லா, அதாவது இந்த மூலம் பௌத்திரம் சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி வியாதிகள் யாருக்கு வரும் சொல்லி கேட்டீங்கன்னா அபான வாயு குறைவாக உள்ளவர்களுக்கு மட்டும்தான் வரும். ஏன்னா இது கழிவை வெளியே தள்ளக்கூடிய வாயு. ஆகையினால அபான வாயு குறைவாக யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் மூலம் பௌத்திரம் இந்த நோய்கள் வரும். அதுக்கடுத்து உதாரணம், அதாவது தொண்டையிலிருந்து நாம் சாப்பிடக்கூடிய தண்ணீர் உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்பி சாப்பிடும் உணவுப் பொருட்களை தொண்டையில் இருந்து உள்பகுதியில் அழுத்தம் கொடுத்து உணவுப் பொருட்களை இரைப்பைக்குள் கொண்டு செல்லக்கூடிய வாயு. இந்த வாயு அதாவது நம்முடைய உணவுப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி தொண்டையிலிருந்து இரைப்பைக்கு மட்டும் கொண்டு செல்லக்கூடியது. இது இரவுல நம்ம தூங்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்திரங்கள், அதாவது ஐந்து இந்திரியம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அதை சமநிலைப்படுத்துவதும், தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் நம்முடைய ஞாபகம், எண்ணங்கள், செயல்பாடு அத்தனை விதமான விஷயத்திற்கு உண்டான கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவது, பல்லு விளக்குறது, முகத்தை கழுவுறது, குளிக்கிறது, இந்த மாதிரி நம்முடைய இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய சுத்த இந்திரியங்களா இருந்தாலும் அசுத்த இந்திரியங்களாகவும் அதை சரி செய்வது உதாரணம். இந்திரியங்களை தூங்கும் பொழுது இந்திரியங்களை கட்டுப்படுத்தி இந்த உயிரோடு இயங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாயு ஏற்படுத்தும். இந்த உடம்பு மீண்டு எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த ஐம்புலன்களும் இயங்கும் தன்மையை தூண்டுதல் பண்ணுபவன் இந்த உடம்புக்குள்ள வந்து பழையபடி திருப்பி அந்த ஐம்புலன்களும் செயலாக்கம் செய்வதற்கு உண்டான ஒரு வாயு உருவாக்கக்கூடிய வாயு உதாரணம். இரவுல கொரட்டை விடுறாங்கல்ல, கொரட்டை விடக்கான டைவர்ஸ் கொடுக்குறாங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, கொரட்டை விடுறாங்கல்ல, இந்த கொரட்டை எதுல இருந்து வரும்? இது உதாரணம் குறைந்து விட்டால் கொரட்டை சம்பந்தப்பட்ட விஷயமும், நாம் முழுங்கக்கூடிய உணவு என்பது உணவு குழல் சரியில்லாமல் முட்டி மோதி அங்கே போய் வந்து இறப்பையில போய் முழுசா விழுங்க. அப்ப இந்த உதாரணம் என்ற வாயு வரக்கூடிய இறப்பை என்பது ஒரு மனிதனுடைய உடம்புல வந்து மிக மிக முக்கியமான ஒரு குடல் பகுதியை காட்டிலும் இறப்பை மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு உடல் இறைவனால் இயற்கையால் படைக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு படைக்கப்பட்ட ஒரு பெரிய விஷயம். அது அப்படியே என்ன பண்ணும், இயங்கிக்கிட்டே இருக்கும். அந்த இறப்பையிலிருந்து வரக்கூடிய இந்த தூய்மையான காற்றாக இருந்தால் இந்த ஐம்புலனையும் தெளிவா செய்யலாம். அவன் என்ன கேட்டீங்கன்னா, எந்திரிக்கிற நேரத்துல எந்திரிச்சு வாக்கிங் போற நேரத்துல வாக்கிங் போய் எல்லாம் வந்து காலையில எந்திரிச்ச உடனே அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பொம்பளைங்க தண்ணியை தெளிச்சு கோலம் போட்டு குடும்பத்தில் வாசல் தெளித்து கோலம் போடக்கூடிய குடும்பம் அங்கே சனி பகவானும் குடிகனும் உள்ளே நுழைய மாட்டார்கள் என்பதை ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அடுத்து சமானன், இந்த தொண்டையிலிருந்து இறப்பைக்குள் விழுங்கப்பட்ட உணவை ஜீரணம் செய்து நல்ல சத்துக்களை இந்த உடம்பில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு பிரித்து கொடுக்கக்கூடிய வாயு சமானன். மருத்துவத்தில் மணிப்பூரகம் அல்லது நாபிக்கவலம், மருத்துவத்தில் மணிப்பூரகம் என்று சொல்லக்கூடிய நாபிக்கவலம். இந்த இரண்டு விதமான கண்ணுக்கு தெரியாத செயல்பாடுகள் உருவாக்கக்கூடிய வாயு இது. இது வந்து தொப்புள் கொடியோடு இணைந்து செயல்படக்கூடிய வாயு இந்த சமானன். தொப்புள் கொடி உறவு என்று சொல்லக்கூடிய தாய்க்கும் கருவில் இருக்கக்கூடிய தாய்க்கும் தாயிலிருந்து வரக்கூடிய காற்று, அதாவது தாயினுடைய சத்துக்களை தாயினுடைய வயிற்றிலிருந்து அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய தொப்புள் கொடிக்கு உள்ளே அனுப்பக்கூடிய சமானன் என்று சொல்லக்கூடிய கணக்கு. சத்துக்களை எந்தெந்த பகுதிகளில் பிரிக்க வேண்டும் என்பதை கருவில் இருக்கும் பொழுது தாயினுடைய சத்துக்களை குழந்தைக்கும், பிறந்ததுக்கு அப்புறம் அதனுடைய சத்துக்கள் இறப்பையிலிருந்து வரக்கூடிய சத்துக்களை மற்ற உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு பிரித்து ரத்தமாகவோ அல்லது சத்தாகவோ வைட்டமினாகவோ ஏடி இரும்பு சத்து, அந்த சத்து, இந்த சத்து, கார்போஹைட்ரேட்டு எல்லாத்தையும் பிரிச்சு பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டரி, ஒரு மேஜிக் ஃபேக்டரி எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த சமானன். பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா கோயில் ஸ்தலங்களில் அல்லது ஒரு ஹோம பூஜைகளில் மந்திர ஒளிகள் செய்யும் பொழுது இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயில் ஸ்தலங்களில் ஹோம பூஜைகள் பண்ணும்போது பெண்கள் வந்து புடவை அணிஞ்சு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், ஆண்கள் சட்டை இல்லாமல் வரணும் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்வதற்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கோயில்கள்ல அதாவது ஒரு ஹோம பூஜைகள்லையோ அல்லது ஒரு மந்திர ஒளிகள் சொல்லக்கூடிய இடங்கள்லையோ அந்த மந்திர ஒளிகள் எதன் மூலியமாக உள்ளே வந்து போய் அந்த சமானன் என்று சொல்லக்கூடிய தொப்புள் வழியாக சென்றுதான் அந்த மந்திர ஒளிகளுடைய சக்தி உடம்புக்குள் பயணமாகும் என்ற ஒரு காரணத்தினால்தான் நீங்க கேரளாவுல திருச்செந்தூர்லயோ அல்லது வந்து திருநெல்வேலிக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் சட்டையை கழட்டிட்டோ பெண்கள் வந்து புடவை அணிந்தும் அவர்களுடைய வயிற்று பகுதி தொப்புள் பகுதி அந்த ஒரு பிரபஞ்சத்தோடு இயங்கும் போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த 108 திவ்யமான அந்த மூலிகள் சம்பந்தப்பட்ட மூலிகைகளும் அந்த மந்திர வேத ஒளிகளுடைய அமைப்புகளும் தொப்புள் மூலியமாக அந்த உணர்வுகளுக்கு உள்ளே சென்று இந்த சமானன் என்று சொல்லக்கூடிய வாயுவை தூண்டுவான். அப்ப இறப்பையிலிருந்து பெறக்கூடிய சுத்தமான சத்துக்கள் நம்முடைய உடம்புக்கு செல்லும் என்பதை அறிவியல் ரீதியாகவும் நம்முடைய தெய்வ ரீதியாகவும் நம்முடைய முன்னோர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதனாலதான் தொப்புள் இருக்கக்கூடிய இடம் மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான அமைப்பு. பெரும்பாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தொப்புள் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா மேலோட்டமா பார்த்தோம்னா அழுக்கு தெரியாது. உள்ள பாத்தீங்கன்னா கடுகு சின்ன சின்ன கடுகு அளவுல தொப்புள் பகுதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த சமானன் என்ற வாயு குறைய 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 தொப்புள் பகுதி அழுக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கடுகு அளவுக்குள்ள உள்ள போய் உட்கார உட்கார உங்களுக்கு நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்ன சத்துக்களாக இருந்தாலும் அந்த சத்துக்கள் உடம்புகளுக்கு செல்ல விடாமல் தடுத்துவிடும். இதுதான் சமானம். இந்த சமானத்திற்கு உண்டான முக்கியமான மூல புள்ளி ஒவ்வொரு பிறவிகளிலையும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் அந்த தாயினுடைய தொப்புள் கொடி. அதனாலதான் கேட்டீங்கன்னா மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய விஷயத்தை தொப்புளில் வைத்திருக்கிறார்கள். மற்ற இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிள்ளைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போகும்போது இன்னைக்கு சுத்தமா கம்ப்ளீட்டா தன்னுடைய வயிற்று பகுதியை மறைத்து விட்டு செல்வது, இது வந்து போடக்கூடாது அப்படின்ற சொன்னாலும் இன்னைக்கு அது சரிபடாக எடுபடாத காரணத்தினாலும் அது ஏன் செய்யக்கூடாது என்ற விஷயத்தை சொல்லி இருந்தால் அந்த மாதிரி செய்வாங்க. இதுதான் இந்த சமானன் என்று சொல்லக்கூடிய தசவாய்க்குகள்ல ஒரு மூன்றாவது நான்காவது வாய் என்று சொல்லக்கூடிய வாயுனுடைய தன்மை என்பதை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இதை தவறா சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஜோதிடராக இருந்து ஒரு மருத்துவ ரீதியாகவும் ஒரு ஆன்மீக ரீதியாக சொல்லியிருக்கிற, என்னடா வந்து ஆண் பெண் சம்பந்தப்பட்ட தொப்புள் கொடியை பத்தி சொல்றேன்னு யாரும் தப்பா நினைக்காதீங்க. இது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்பதுதான் கணக்கு. ஓகேங்களா?